Hi friends, welcome to Atman Tech. நம்ம டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த சேனலில் வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்துட்டு டூ வீலர் வச்சுருப்போம், ச சில பேர்லாம் சைக்கிள் வச்சுருப்பாங்க. அந்த இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு இப்போ எல்லாமே வந்துட்டு நம்ம car தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே அந்த காரில் இப்போ இருக்க newtechnology அப்படின்னா ADAS அப்படின்னு ஒரு இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது புதுசாக எல்லா கார்லேயுமே வந்துட்டு இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ADAS அப்படி என்ன அப்படின்னா என்னென்னா, அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைய நவீன உலகத்தில் வந்து ADAS என்பது எல்லா car தயாரிக்கும் நிறுவனங்களும் வந்து உப உபயோகிச்சுட்டு வராங்க. இந்த டெக்னாலஜி அப்படின்னா தான் இருக்குது அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான நியூஸ் அப்படின்னா, ADAS என்பதுனா அட்வான்ஸ் டிரைவர் அசிஸ்டன்ட் சிஸ்டம். அதாவது ஒரு மனுஷன் வந்து காரை ஓட்டும்போது தன்னை அறியாமல் கவனம் சிதறும் நிலைமை கண்டிப்பாக வரும். யாருமே வந்து கவனம் சிதறாமலாம் ஓட்டவும் முடியாது. அப்படி வரும்போது வரும்போதும் அதாவது எப்படின்னா, நம்ம வந்து ஸ்டேரி ஸ்டேரிங்லேருந்து கையை எடுத்தாலோ இல்லை முன்னால் பின்னால் மற்றும் பக்கவாட்டில் வந்துட்டு வர எல்லா வாகனங்களையும் நம்ம கவனிக்க மறத்தாலோ, அரசால் சொல்லப்பட்டுள்ள வேக அளவை வந்து நம்ம மீறி நம்ம வண்டியை ஓட்டும் போதும் மோதும் மோதும் போதும் அப்படி இல்லாமல் தேவைப்பட்டால் பிரேக்கை கூட நம்ம வந்துட்டு செய்ய அழுத்தும் போதும் இந்த இது எல்லாமேவற்றுக்கும் வந்து எப்படி செய்யுது என்பது வந்துட்டு நம்ம அந்த டெக்னாலஜி மூலிமா யூஸ் பண்ணுறாங்க. முழு சென்சாரில் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இப்போது நாம் பயன்படுத்தும் எல்லா வகையான மின்சார சாதனங்களிலும் இந்த சென்சார் பயன்படுத்தப்படும் சொல்கிறாங்க. அதாவது சென்சாரில் ஒரு கண்டிஷன் ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கும். நிஜ உலகில் இந்த கண்டிஷன் மாறுபடும் போது ஒரு வகையான சிக்னல் அனுப்பி அலர்ட் செஞ்சு அந்த சென்சார் வந்து வந்து நமக்கு உதவும். இப்படி வந்து ADAS தொழில்நுட்பம் வந்து பயன்படுத்தும் கார்களில் பல வகையான சென்சார்கள் மற்றும் கேமராக்கள் வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு சிக்னலை வைத்து அலர்ட், பிரேக்கிங் போன்ற விஷயங்களை வந்து எல்லாமே வந்து அது நடக்குது. இப்படி இந்த ADAS லெவல் ஒன்லேருந்து ஆறு சிக்ஸ் வரையும் வந்து கார்கள் தரத்திற்கேற்ப வந்து பிரிச்சிருக்காங்க. அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல், அதாவது பொதுவாக எல்லா கார்களையும் வரும் தொழில்நுட்பம் வந்து அதனுடைய பயன் நம்ம வந்து செட் செய்யும் வேகத்தில் வாகனத்தை வந்து நம்ம செலுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் பிரேக் செஞ்சோம் அப்படின்னா அதே வேகம் குறைஞ்சிடும். ஆனால் இந்த அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து நம்ம ஒரு வேகத்தை செட் செஞ்சோம்னா அது மாறாமல் அப்படியே வந்துட்டு போயிட்டுருக்கும். நீங்கள் கேட்கலாம், முன்னால் வண்டி சென்றால் என்ன ஆகும் அப்படின்னு. அந்த சமயத்தில் தானாக வேகத்தை வந்து குறைச்சிக்கும். அதாவது நம்ம வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகும்னா அந்த வேகத்தில் மட்டும்தான் போகும். சடனாக யாராவது வந்து ஒரு குறுக்க வந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்சார் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி பிரேக் போட்டு வண்டி மூவ் பண்ணுற வேகத்தை வந்துட்டு இந்த ADAS கண்ட்ரோல் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனாலும் பயன்படுத்துகிறாங்க. லேண்ட் டிபார்ச்சர் வார்னிங், அதாவது நாம் பயன்படுத்தும் நெடுஞ்சாலையில் வந்து ரோட்டின் நடுவே வந்து வெள்ளை கோடுகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதன் அவசியம் வந்து அந்த கோட்டிற்கு வாகனத்தை ஓட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸு. ஏதோ ஒரு கவனக்குறைவால் அந்த கோட்டை நம்ம தாண்டினாலோ இல்லை ADAS தொழில்நுட்பம் அலர்ட் செஞ்சு விடும். இப்போ வந்துட்டு ஹைவேஸில் எல்லாமே வந்துட்டு அந்த ஒயிட் கலரில் கோடு போட்டிருப்பாங்க. சில இடத்துல வேக கட்டுப்பாட்டுக்கு அந்த கீழே வந்துட்டு ஒரு சிக்னல் மாதிரி, அதாவது சோலார் மாதிரி வந்து ஃபிக் பண்ணியிருப்பாங்க. அது மேலே நம்ம car போகும்போது நம்ம வேகத்தை க குறைச்சிட்டு தான் போவோம். அது எல்லாத்துக்குமே வந்து இந்த ADAS டெக்னாலஜி வந்து உருவாகுது. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் கொலிஷன் வார்னிங்னு சொல்லிட்டு ஒரு இதுவும் அடாஸில் இருக்குது. முன்னால் போகும் வாகனம் நின்றுச்சுனாவோ இல்லை ஓட்டுநர் அதை கவனிக்க மறந்தாலோ பின்னால் ஒரு வாகனங்களை பார்க்க மறந்தாலோ இந்த ADAS தொழில்நுட்பம் வந்து அலர்ட் செஞ்சு பிரேக்கையும் செய்யும். மற்றும் பக்கவாட்டில் வரும் வாகனங்களையும் பார்க்காமல் இண்டிகேட்டர் போட்டு திரும்ப முயற்சி செய்தாலோ அலர்ட் இண்டிகேஷனை வந்து நம்ம car வந்து, அதாவது ஒருவர் வந்து car ஓட்டிகிட்டு வராரு, அவர் வந்து நம்ம முன்னாடி போயிட்டு அவர் வந்து லெஃப்ட் சைடில் இண்டிகேட்டர் போட்டு போகிறாரு அப்படின்னா அவர் வந்து லெஃப்ட் சைடில் திரும்ப போகிறாரு அப்படிங்கிறது நம்ம போயிட்டுருக்க அந்த கார்லேயும் வந்துட்டு சிக்னல் மூலியமாக வந்து நமக்கு தெரியும். வேக கட்டுப்பாடு சிக்னலும் வந்து இதில் இருக்குது. அதாவது நெடுஞ்சாலைத்துறை ஓரத்தில் வைக்கப்பட்டிருக்க சில அபாய பேனர்களை நம்ம வந்து பார்க்காம, அதாவது வந்து டேர்ன் பண்ணணும், இல்லைனா வந்துட்டு ஸ்பீட் பிரேக் வருதுன்னு சொல்லிட்டு சில இடத்துலலாம் போர்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா நம்ம காரில் இருக்கிற கேமரா வந்து அதை படம் பிடிச்சி நமக்கு அலர்ட் செய்கிற மாதிரி வந்து இந்த ADAS டெக்னாலஜி வந்துட்டு நமக்கு வந்து இருக்குது. இது செம்மையான சூப்பர் அட்வான்ஸ் தொழில்நுட்பம். இது வந்து சாமானியன் மக்களுக்கும் கிடையாது. அதாவது ஒரு காலத்தில் வந்து ப்ரீமியம் car, அதாவது ரோல்ஸ் ராய்ஸ் இந்த மாதிரி வந்து ஹையஸ்ட் லெவலில் பேக்கேஜில் இருக்கிற காரில் மட்டும்தான் இது வந்து இப்போ கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ எல்லா கார்லேயுமே அந்த டெக்னாலஜி வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனால் வந்து நிறையா ஆக்சிடெண்ட்டை வந்து தவிர்க்கலாம். மக்களும் வந்து சேஃபாக வந்து எல்லா காரையுமே வாங்கி யூஸ் பண்ணலாம். நீட்டாக ஒரு இடத்துக்கு போனால் கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வர மாதிரி எல்லா தொழில்நுட்பமும் வந்து இது இருக்குது. ஒரு car ஓட்ட தெரியலனாலும் சில பேருக்கு வந்துட்டு இந்த car ஓட்ட தெரியாமல் எனக்கு வந்து car ஓட்டுறது பயம்னா இந்த மாதிரி வர அட்வான்ஸ் car எல்லாமே நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு மெசே இன்டிமேஷன் மெசேஜும் வரும். நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வந்து காரும் ஓட்டிக்கலாம்.